வணக்கம். இன்னைக்கு JAI REKHA சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம்னா, டாக்டர் அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கு தான் வந்திருக்கோங்க. இப்ப நான் உள்ள என்டர் ஆகுறேங்க. காலையில 10ல இருந்து 5 மணி வரைக்கும் தான் இது ஓப்பனா இருக்கும். உள்ள மணிமண்டபத்துல சாப்பிட அனுமதி கிடையாதுங்க. ஏன்னா சாப்பிட்டா நம்ம எல்லாம் இறைச்சிடுவோம் போல. ஸோ அதை க்ளீன் பண்ணணும். ஸோ அதனால சாப்பிட அனுமதி கிடையாது. இப்படிதாங்க இருக்கு பிளேஸு. நல்லா பச்சை பசுமை நிறைந்த ஒரு இடம் தான், காற்றோட்டமான ஒரு இடம் தான். நிறைய மரம்லாம் வச்சு அதை நல்லா பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. கிளீனா இருக்குங்க, ரொம்ப ரொம்ப கிளீனா இருக்குங்க, சொல்லியே ஆகணும். நான் போற நிறைய இடம் கிளீனா தாங்க இருக்கு. இதுதாங்க நம்மளோட அம்பேத்கரோட மணிமண்டபம். இதுதாங்க, இப்படிதான் இருக்கு வியூ. இப்ப நம்ம உள்ள போறோம். ஸ்லிப்பர் கழட்டிட்டு தான் உள்ள போகணும். இப்ப நான் இப்போ மணி கரெக்டா 11ங்க காலையில நான் கிளம்புனேன். இப்பதான் நான் போய் அம்பேத்கரை பார்க்க போறேன். அம்பேத்கரை தொட்டு கும்பிட்டாச்சு. என்ன ஆச்சுன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, செம்ம வெயிலுங்க. வெயில்ல காலை வச்சது அந்த இடத்துல நின்று கூட என்னால ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல. அந்த அளவுக்கு கால் வந்து கீழே அப்படியே கொதிக்குது. ஸோ அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். இப்ப நான் இந்த பக்கம் வந்தாச்சு. அந்த இடத்துல மட்டும் வெயில். ஸோ இது வந்து கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால 2000 வருஷத்துல தொடங்கப்பட்டது. இப்ப நம்ம இந்த பக்கம் வரோங்க. இந்த பக்கம் அதாவது ஒரு இது செஞ்சு வச்சிருக்காங்க, அம்பேத்கர் மணி மண்டபம். அது இல்லாம ஒரு அரங்கம் இருக்கு இதுக்குள்ள. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அம்பேத்கர், நம்மளோட அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் தாங்க சொல்லணும். பெருமையா சொல்லலாங்க. ஒரு முன்னோடிங்க இவரு. சட்டம் படித்த ஒரு மாமேதை. சட்டம் படிக்கிறவர்களுக்கு இவர் முன்னோடி. சட்டம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு இவர் வந்து ஒரு உதாரணம். அந்த மாதிரி என்ன வேணா சொல்லலாம். அதுவும் இல்லாம நம்மளோட நாட்டுல உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் அப்படின்ற பெருமையை பெற்றவர் தாங்க இந்த அம்பேத்கர். அதை சொல்லியே ஆகணும். இது பாத்தீங்கன்னா 55 அடி விட்டம் கொண்ட ஒரு அரை வட்ட குவி மாடத்தை கொண்டு ஒரு அரங்கம் அமைச்சிருக்காங்க. இது இந்த ஷேப்ல தாங்க இருக்கு. இதை நான் வந்து தாமரைப்பாக்கம் ஒரு கோவில்ல நான் உங்களுக்கு காட்டினேன். இதே மாதிரி ஒரு குவி மாடத்தோட ஒரு பிளேஸ் அதே மாதிரி தாங்க இருக்கு. நான் பேசுறது அத்தனையுமே இங்க எதுவுமே இல்லை. அதனால நான் பேசுறது அத்தனையுமே இங்க அப்படியே எக்கோ அடிக்குது. இது ரொம்ப அழகா இருந்ததுங்க. மேல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே நான் ஒரு சுழற்றத்துக்காக கேமராவை இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ எனக்கு மயக்கமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பீடா கொஞ்சம் ரோல் பண்ணிட்டேன். ரொம்ப ஸ்பீடா ரோல் பண்றேன். அம்பேத்கர் சட்ட படிப்பு படித்தவர் மட்டும் இல்லைங்க, சட்ட படிப்புல பாரிஸ்டர் பட்டமும் பெற்றவருங்க. அது மட்டும் இல்லாம பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டது. இவரு புத்த சமயத்துல சேர்ந்துட்டாரு இவரு. அதனாலதான் இங்க புத்தரோட ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க. இவர்தாங்க நம்மளுடைய அம்பேத்கர். இங்க பலகையெல்லாம் வச்சிருக்காங்கங்க. அந்த பலகையில அவரோட குறிப்புகள் எல்லாம் நிறைய, இந்த ப்ளூ கலர் போர்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த போர்டுல ஃபுல்லாவே நிறைய குறிப்புகள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. இந்த மணிமண்டபம் பாத்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டே அப்போதைய முதல்வர் ஜெ. ஜெயலலிதாவால அடிக்கல் நாட்டப்பட்டுச்சுங்க. ஆனா இந்த சுற்றுச்சூழல் அந்த மாதிரி மக்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க வந்து இந்த மணிமண்டபம் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. திருப்பியும் 94ல சில பிரச்சனைகள்லாம் முடிச்சு திருப்பியும் கட்டலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பியும் சில பிரச்சனைகளை வந்ததால திருப்பியும் அது கைவிடப்பட்டு இருமுறை கைவிடப்பட்டு மூணாவது முறையாக 1998ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி 99ல ப்ராசஸ் ஆகி 2000ல தாங்க, 2000 ஜூன் 10ல தாங்க இது கட்டப்பட்டிருக்கு. அப்போதைய முதல்வர் கருணாநிதியால இது திறந்து வைக்கப்பட்டிருக்குங்க. பாருங்க, ஒரு சட்ட வல்லுநருக்கு, ஒரு சட்ட மேதைக்கு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு எவ்வளோ ஒரு தடங்கள் பாருங்க. ஸோ ஒரு வழியாக இந்த மணிமண்டபம் கட்டி இப்ப ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு வராங்கங்க. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். 5 ஏக்கர் நிலத்துல இந்த அம்பேத்கரோட நிலையம் மற்றும் அந்த அரங்கமும் கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த சைடு வந்து லைப்ரரியும் இருக்குங்க. என்னால் லைப்ரரிலாம் போய் எடுக்க முடியலங்க. வெயில் கால என்ன சொல்றது கொப்பளிக்குதுங்க. ஸோ அதனால நான் அந்த லைப்ரரியை மட்டும் எடுக்கலைங்க. ஸோ இங்க லைப்ரரியும் இருக்கு. இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பசுமையான ஒரு பிளேஸ்ன்னு தான் சொல்லணும் இத. இந்த மணிமண்டபம் பாருங்களேன், ஒரு கோர்ட்டு செட்டப்ல கட்டியிருக்காங்க பாத்தீங்களா? அந்த கலர்லாம் பாருங்களேன், காவி கலர். இது ஒரு கோர்ட்டு செட்டப். அதனாலதான் இந்த கலர்ல கட்டியிருக்காங்களான்னு அப்படிதான் நினைக்கிறேன். இப்ப நீங்க கேட்கலாம், எதுக்கு நான் இந்த அம்பேத்கர் மணிமண்டபத்தை பார்க்கணும்னு. அவர்களுக்கான ஒரு பதில் தான் இது. ஜாதிய தடுப்பு சுவரை தவிடு பொடியாக்கிய ஒரு மனிதருங்க. இந்திய வரலாற்றோட பழமைவாத பக்கங்களை கிழித்தெறிந்த ஒரு மனிதருங்க. தாழ்த்தப்பட்ட மக்களின் விடிவெள்ளியா இருந்த ஒரு மனிதருங்க. ஈடு இணையற்ற ஜோதியாய் விளங்கிய சமூக போராளியான டாக்டர் அம்பேத்கரை பார்க்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமைங்க.
ஓகேங்க, நானும் லாயர் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நிக்கிறது அம்பேத்கரோட இடம் இல்லைங்க.